முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று மிகுந்தலை விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். இன்று முற்பகல் மிகுந்தலை விகாரைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விகாரையின் விகாராதிபதியிடம் ஆசி பெற்றுக் கொண்டார்.
සියලුම සංවර්ධන කටයුතු නතර වෙලා. ඉතින් මම දන්නේ නැහැ ඇයි කියලා.
அனைத்து அபிவிருத்தி திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளன. அதற்கு காரணம் என்னவென்று எனக்கு தெரியாது. அபிவிருத்தி திட்டங்களில் பணியாற்றிய ஊழியர்கள், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் தொழிலை இழந்துள்ளனர். அந்த திட்டங்கள் மூலம் நாட்டு மக்களுக்கு கிடைத்த வருமானம் இல்லாமல் போயுள்ளது. எனவே அதனை விட அரசாங்கம் செயற்திறனாக செயற்பட வேண்டும் என்றே நான் கூறுகின்றேன்.
ඉතින් ඒකෙන් තුල මේ තියෙන ගැටලුව දැන් මං හිතන්නේ මීට වඩා රජය සංවේදී වෙන්න ඕනේ මේ ප්‍රශ්න.
ඒ නිසා පෝට් සිටි එක නතර කරන්න කියලා කියනවා කීප සැරයක්ම දැන් විටින් විටම කියනවා.
මං හිතන්නේ ඒක නතර වෙයි කියලා.
அது நிறுத்தப்படும் என்று நான் நினைக்கவில்லை. அது ஒரு அநியாயம் என்று ஏன் கூறுகின்றார்கள் என்பது எனக்கு தெரியாது. துறைமுக நகர் போன்ற ஒன்றை இன்னும் 100 அல்லது 200 வருடங்களிலும் அமைத்துக் கொள்ள முடியாது. எனவே அதனை நிறுத்துவதனால் அபிவிருத்தி பணிகள் 200 வருடங்களுக்கு பின்தள்ளப்படுகின்றது. அரசாங்கம் மாற்றமடைய முடியும். நிர்வாகிகள் சிறப்பாக செயற்படாவிடின் நிர்வாகிகளை நீக்க வேண்டும். அது மக்களெடுக்கும் தீர்மானம். எனினும் அடுத்த நிர்வாகி அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் நிறுத்துவதாக இருந்தால் அதன் மூலம் ஏற்படும் பிரதிபலன்களை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது குறித்து கலந்துரையாடி சிறந்த தீர்மானம் ஒன்றுக்கு செல்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
රැස්වීම දෙකක් තිබ්බා සර්, නුගේගොඩ සහ නුවර. ඒ දෙකටම සහභාගී වුණේ නෑ.
ඔව්. ඔව්.
கண்டி கூட்டத்துக்கு எனக்கு அழைப்பு கிடைத்தது. எனினும் வேலைப்பளு காரணமாக அதில் கலந்து கொள்ள முடியவில்லை.
එදා රාජකාරි කොටක් තිබුණා.
ඊළඟ එකට සහභාගී වෙනවා සර් රත්නපුර එකට.
அன்றைய நாளில் உள்ள வேலைகளை வைத்தே சிந்திக்க வேண்டும்.